அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குபேர பூஜை செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த குபேர பூஜை வந்து நார்மலாக வந்து தீபாவளி அன்றைக்கி வடநாட்டில் வந்து ரொம்பவே விசேஷமாக ரொம்ப கோலாகலமாக பண்ணுவாங்க, எல்லார் வீட்லேயும் பண்ணுவாங்க. இப்போ வந்து இந்தியாவிலையும் இதை வந்து எல்லோரும் செய்கிறாங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா குபேர அதாவது பணன்றது எல்லாருக்கும் தேவைப்படும் தானே, அதனால் எல்லாருமே இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜை செய்யும் முறை எப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த குபேரரே வந்து மகாலட்சுமியை வணங்கி பொருள் செல்வம்லாம் பெற்றதாக ஒரு வரலாறு இருக்குது. அந்த குபேர பூஜை செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி குபேரர் லட்சுமி படம் இருந்ததுன்னா வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா வெறும் மகாலட்சுமி படம் மட்டும் இருந்தால் கூட போதும், அதை வாங்கி வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே நம்ம எளிமையாகவே செஞ்சிடலாம் அந்த பூஜையை. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் இதை செய்யும்போது உங்களுக்கு வந்து எல்லா வித சகலவித சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த பூஜையை வந்து தீபாவளி அன்னைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாலை நேரத்தில் செய்கிறது தான் ரொம்ப விசேஷம். சாயந்தரம் ஒரு நாலரைலேருந்து அதுக்கப்புறமா அஞ்சு மணி ஒரு விளக்கு ஏற்றிட்டு விளக்கேற்றும் டைம் இல்லையா, அந்த டைமுக்கு அப்புறமா கூட செய்யலாம். அதுக்கு நம்ம எப்படி செய்யணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடத்தெல்லாம் பூஜை ரூம்லையோ நீங்கள் எந்த இடத்துல செய்கிறீங்களோ அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போட்டு இந்த மாதிரி குபேர யந்திரம் ஒன்று உங்ககிட்ட வந்து சில பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க, வச்சுருக்கவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க ஒரு கோலத்துலேயே கூட இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் ஒரு பலகை போட்டிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. ஒரு ச ஒரு படத்தில் ஒரு இடத்துல வந்து ரெண்டு பலகை, ஒரு சுவாமி படமும் கீழே வந்து இன்னொரு மனை வச்சு அதில் மனையில் கோலம் போட்டு இந்த எந்திரத்தையும் அதே மாதிரி வரைஞ்சி இதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு சில்லறையாக வந்து ஒரு பை மாதிரி மூட்டை மாதிரி கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதை கட்டி இந்த லக்ஷ்மி கிட்டே வச்சிடணும், இந்த லக்ஷ்மி குபேரர் படத்துக்கிட்டே வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தாமரைப்பூ கிடச்சிதுன்னா ரொம்ப விசேஷம். நூற்றி எட்டு தாமரையால் நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இல்லை ஒன்று ரெண்டு தாமரைப்பூ வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நூற்றி எட்டு நூற்றி எட்டு தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணினாலும் ஓகே. இல்லைன்னா நமக்கு தாமரைப்பூ கிடைக்காது. ஏன்னா இந்த தீபாவளி சீசனில் பூ கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்போது ஒன்று ரெண்டு எடுத்துக்கோங்க. இதுலேருந்து நூற்றி எட்டு இதழ்களை மட்டும் பிச்சு எடுத்துக்கோங்க. அதாவது ஒவ்வொன்றா எடுத்து எடுத்துட்டு அதில் வந்து நம்ம வந்து உள்ளுக்களை வந்து காசை வச்சு அர்ச்சனை பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு காயின்கள் வேணும் நமக்கு. காயின்னா ஒரு ரூபா காயின்னா நூற்றி எட்டு ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபான்னா அஞ்சு ரூபாவும் நூ நூற்றி எட்டு இருக்கணும். அதே மாதிரி பத்து ரூபா காயினாக இருந்தாலும் சரி, எந்த காயின் நம்ம எடுத்துக்கிறோமோ அதை வந்து நூற்றி எட்டு காயினாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூஜைக்கான பொருள்லாம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வெத்தலை பாக்கு, பழம், பூ, இதெல்லாமே எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஊதுபத்தி, இது எல்லாமே பூஜை பொருட்கள் எல்லாரும் தெரியும். ஸோ அதை எடுத்து வச்சுக்கோங்க. வசதி இருக்கவங்க வேணும்னா தங்க காசுகள், சப்போஸ் வசதி இருக்கவங்க நம்மளுக்கு என்னால் முடியும் தங்க காசுகள்லாம் இருக்குது அப்படின்னா நூற்றி எட்டு தங்க காசுகளாலையும் அர்ச்சனை பண்ணலாம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் தான் பண்ணணுமானா இல்லை, நம்மக்கிட்ட இருக்க இந்த ஒரு ரூபா காயின்லாம் வச்சு கூட நம்ம பூஜை பண்ணலாம். ஆனால் ஒரு ரூபா காயின்னா நூற்றி எட்டு ஒரு ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின்னா நூற்றி எட்டு அஞ்சு ரூபா காயின், பத்து ரூபானாலும் அதே மாதிரி தான். இதை வந்து எடுத்து நம்ம பூஜை பண்ண போகிறோம் இல்லையா, இந்த பூஜை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. சுவாமிக்கு வேண்டியதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நேவேத்தியத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அவல் இருந்தால் கூட போதும். அவலில் சர்க்கரை போட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ இதெல்லாம் ஏலக்காய்லாம் போட்டு நேவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம், நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஸ்வீட் பண்ண முடியும்னா நம்ம ஸ்வீட் பண்ணியும் எடுத்து எடுத்து வச்சுக்கலாம், ரெடியாக வச்சுக்கலாம். அவல் வந்து ரொம்பவே விசேஷமானது, அம்பாளுக்கும் விசேஷம், அதாவது மகாலட்சுமிக்கும் ரொம்ப விசேஷமானது, குபேரர் குபேரருக்கும் ரொம்ப விசேஷமானது தான் அவல். அதனால் உங்களால் முடிஞ்சால் சிம்பிளாக அவல் கூட வச்சு நைவேத்தியம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்குதோ ஸ்வீட் பாயசமோ இல்லை ஜாங்கிரி லட்டு இது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பூஜை பண்ணும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரத்தில் தான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாயந்தரம் மாலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷமானது தான். அந்த டைமில் எல்லாம் பூஜைகள்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். பூஜை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி படம் வச்சுருக்கோம் இல்லையா, மகாலட்சுமி படமோ குபேரர் படமோ வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அஷ்டோத்திரம் சொல்லி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி பூஜை பண்ணணும். நம்ம குங்குமம் இருந்தால் குங்குமத்தில் பண்ணலாம். இல்லைன்னா நான் சொன்னேன் இல்லையா, இந்த தாமரைப்பூ நூற்றி எட்டு தாமரைப்பூ இருந்தால் நூற்றி எட்டில் பண்ணலாம். இல்லைன்னா இந்த காசை வச்சு தான் நம்ம மெயினாகவே பண்ண போகிறோம் பூஜை. இந்த ஒவ்வொரு இதழாக எடுத்து அந்த உள்ளுக்குள்ளே காசை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். இதை அர்ச்சனை பண்ணி முடித்ததுக்கப்புறமா தூபம் தீபம் ஆராதனைலாம் பண்ணிவிட்டு நேவேத்தியம் பண்ணி எல்லோரும் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கலாம். அந்த காசை பத்திரமா எடுத்து வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது.